ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா இப்போ ஒரு வித்தியாசமான மம்டி வச்சு வயல் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இது என்ன மம்டி?
ஆ சரி, இது வந்து கேரளா கொட்டுங்க.
ஆ, கேரளா மம்டி.
இது வந்து மம்டி.
ஆ சரி சரிங்க ஐயா.
இது வந்து ஆசாரி வேணாம் கோக்கிறதுக்கு, நம்மளே கோத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ உடம்பே வலிக்காது.
உடம்பு வலிக்காமல் வேலை செய்யலாம்.
ஆ ஆ
மண்ணிட்டு காம்பில் எப்படி உடம்பு வலிக்கும்?
ஆமாம்.
அப்படிங்கிறதால மண் ம மம்டி மண்ணு பிடிக்காது.
ஆ ஆ
வேலையும் ஈஸியாக ஆடும், ஓடும் ஓடும்.
ஈஸியாக ஓடிடும்.
கஷ் கஷ்டமாக தெரியாது.
ஆ ஆ கஷ்டமே தெரியாது சுத்தமாக.
ஆ
இப்போ வயல் என்ன வேலை நடந்துட்டு இருக்குங்க ஐயா?
இப்போ அண்டை வெட்டி அணைக்கட்டி போட்டிருக்கோம்.
அணை கட்டி போட்டிருக்கீங்க, மேடு பாலெல்லாம் சரி பண்ணுறீங்க.
ஆ சரி பண்ணுறீங்க.
ஆ ஆ
இந்த மம் இந்த மம்டி பொறுத்தவரையும் இங்கே இங்கேருந்து வெட்டி எங்கே தூக்கி பாருங்க.
ஆமாம், நம்ம மம்டியில் செய்ய முடியாது.
ஆ செய்ய முடியாது. பாருங்க.
ஆ ஆ அவ்வளோ தூரத்துக்கு போகிறீங்க. இது எத்தனை வருஷமாங்க ஐயா இந்த மம்டி வச்சு வேலை செய்கிறீங்க?
ஆ நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன்.
பத்து பதினஞ்சு வருஷமா. எப்படிங்க ஐயா கற்றுக்கிட்டீங்க இந்த மம்டி?
கற்று கேரளா போனேன்.
கேரளாவில் வேலை செஞ்சு கற்றுக்கிட்டீங்க, எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ஆ அங்கே செய்ய மம்டி அங்கேருந்து எடுத்து வந்துட்டேன். ஆமாம், வளர்ச்சிருக்கு.
காம்பும் வளைச்சி இருக்கு, நீங்கள் நேராகவும் வச்சுக்கலாம், வளைச்சி நீங்கள் வாட்டமாக வச்சுக்கலாம்.
இது இது ஆசாரி கோக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்மளே கோத்துக்கலாம்.
ஆ அந்த காம்பு எப்படிங்க ஐயா? வெல்டிங் தனியாக ஒரே இதாக இருக்குது.
இது எனக்கு இது இது விட்டிங்க இருக்கா, இது காம்பு இது வச்சு இதை ஆய்ப்பு வைக்க வேண்டியதான்.
ஆமாம்.
ஆ ஆசாரி வேணாம், கீழாரி வேணாம், நம்மளே சரி நம்மளே சரி பண்ணிக்கலாம்.
ஆ அப்படியே ஒரே இது ஈஸியாக இருக்கு. ஆ நம்மளே இந்த இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்குதா? இந்த கிடைக்குது.
மம்டி கிடைக்குது கிடைக்குது இப்போ கிடைக்குது
சரி சரிங்க.
தமிழ்நாடு கிடைக்குது.
கிடைக்குது.
ஆ இது இது ஒப்பிடும்போது அதில் வலி இருக்காது.
ஆமாம், அதில் வலி இருக்காது.
ஆ சரி சரி.
இது பழக்கமாக போயிடுச்சு நமக்கு.
ஆ
பேசி இந்த ஏரியாவில் செய்து பழக்கமாக போயிடுச்சு.
ஆ
அவர் கேரளா போனதால அந்த கேரளாவிலேயே போய் செய்து செய்து பழக்கம், வார சொல்ல அது செய்து பழக்கம்.
ஓ சரி சரி சரிங்க.
இது நம்ம டெல்டா மாவட்டத்தில் இதுதான் எங்களுக்கு குனிஞ்சு வேலை செய்ய நல்லாயிருக்கும்.
சரி சரி. இதுதான். சரி.
சேறு மிளகா விட்டு வாங்குவோம், அதால் நின்றுக்கிட்டு செய்கிற மாதிரி வந்துடும்.
ஆ சரி சரிங்க. ஆ.